செல்வம் சேர என்ன பூஜை செய்யணுங்க குருஜி அப்படின்னு கேட்டிருந்தாங்க சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர் ஒருவர். காலையில் நீங்கள் செய்யக்கூடிய பலன்கள் அபரீதமாக இருக்கும். அப்புறம் வேறு நேரங்கள் மாறும்போது மாறிடும். பிரம்ம முகூர்த்த நேரம் மூன்றாம் பிறை வளர்பிறையில் இருந்து தொடங்கி தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்களுக்கே புத்துணர்வு கிடைப்பதும் தெளிவு கிடைப்பதையும் நீங்கள் உணர முடியும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. செல்வம் சேர என்ன பூஜை செய்யணுங்க குருஜி அப்படின்னு கேட்டிருந்தாங்க சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர் ஒருவர். செல்வம் சேர்வதற்கு பூஜைகள் செய்தால் மட்டும் போதுமா என்றால் நிச்சயமாகவே போதாது. ஆனால் பூஜைகளும் கை கொடுக்கும். எப்போ அதை செய்யலாம்? எல்லா நாள்லையும் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய மூணு முப்பத்தி மூணுல இருந்து அஞ்சு முப்பத்தி மூணு வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்வோம். இன்னும் ரொம்ப நமக்கு ஈஸியாக அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நாலு முப்பத்தி மூணுல இருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ளே வரக்கூடிய நேரத்தை பிரம்மம் என்று சொல்லக்கூடிய தொடக்கத்தின் நேரமாக இருக்குது. அந்த தொடக்கத்தின் நேரத்தில் செல்வம் சார்ந்த மந்திரங்களையோ பூஜைகளையோ வழிபாடுகளையோ நீங்கள் செய்வது உங்களுக்கு வளத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை குளிகை நேரம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் செல்வ செழிப்புக்கான ஆகர்ஷண மந்திரங்களை ஜபிப்பது நமக்கு பல்வேறு விதத்தில் நன்மைகளை தரும். இது இல்லாமல் நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய நேரம் ஒன்று மைத்திரு முகூர்த்த நேரம், இன்னொன்று சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த நேரங்களில் செல்வ செழிப்புக்கான பூஜைகளை செய்வது, உதாரணமாக லட்சுமி குபேர பூஜைகளை செய்வது, அதற்கு அப்புறம் வந்து சுதர்சன ஹோமம் பண்ணுவது, அக்னி ஹோத்திரம் செய்வது, அதுக்கப்புறம் சத்தியநாராயண பூஜைகள் செய்வது போன்றவற்றையெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். அதாவது எந்தெந்த நேரத்தை எந்தெந்த செயல்களை செய்கிறீங்களோ அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். காலையில் நீங்கள் செய்யக்கூடிய பலன்கள் அபரீதமாக இருக்கும். அப்புறம் வேறு நேரங்கள் மாறும்போது மாறிடும். ஸோ இனி வரும் காலங்களில் இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்பை ஏற்படுத்த காலை சூரிய உதயத்திற்கு முன் நீங்கள் செய்யும் எப்பூஜையாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு கை கொடுக்கும். இனி எந்த பூஜை செய்தாலும் எந்த மந்திர ஜபங்கள் செய்தாலும் வளர்விரையில் தொடங்குங்க முதல்ல, ஓகேங்களா? அதாவது மூன்றாம் பிறைன்னு சொல்கிறோம்ல, அமாவாசையிலேருந்து மூணாவது நாள், அந்த மூன்றாம் பிறையில தான் நீங்கள் இதை தொடங்கணும். அதற்கப்புறம் வளர்பிறை தேய்பிறைன்னு மாறி மாறி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது ஒரு நல்ல சூழல்கள் ஏற்படும். ஆதலால் இதை மனதில் வைத்துக்கொண்டு செல்வ செழிப்பை ஆகர்ஷணம் செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரம் மூன்றாம் பிறை வளர்பிறையில இருந்து தொடங்கி தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்களுக்கு புத்துணர்வு கிடைப்பதும் தெளிவு கிடைப்பதையும் நீங்கள் உணர முடியும். அதை உணர்ந்து அனைவரும் செயல்படுத்துங்கள். இதன் சூட்சமங்களைத்தான் பண வளக்கலை அப்படிங்கிற பயிற்சி வகுப்பின் மூலமாக அனைவருக்கும் சொல்லி தந்துட்டு இருக்கோம். அந்த பயிற்சி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உலகெங்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வெப்சைட்லேயோ தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை மட்டுமே சிந்தியுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.